Third raid.
சமையல் மாஸ்டர் அழகர் மாமா எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
NAMPAMPATTY நான்கு வெற்றி புள்ளிகளும் MATHIRAPATTY ஒரு வெற்றி புள்ளிகளும். Favour of Bharat Vasantham Nampampatti.
விளையாட்டு வீரர்களுக்கு, பொதுமக்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். சாப்பாடு தயாராகிவிட்டது. சாப்பிடும் நண்பர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து சாப்பிட்ட பிளேட்டை குப்பை தொட்டியில் போடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நேற்று சாப்பிட்டுட்டு அங்க எங்கே போட்ட விளைவு இன்னைக்கு என்னன்னு பார்த்துருப்பீங்க. அடிக்கிற காத்துக்கு எல்லாமே கிரவுண்டுக்கு வருது. இது உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளாக நாங்க சொல்றோம், தயவு செய்து சொல்றோம். சாப்பிட்டுட்டு யாருமே பிளேட்டை இங்கிட்ட போடாதீங்க. அது நேரம் இங்க கிரவுண்டுக்கு தான் வருது, பல டிஸ்டர்பன்ஸ் தருது. குப்பை தொட்டில போடுமாறு மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Bharat Vasantham Nampampatti ஐந்து வெற்றி புள்ளிகளும் MATHIRAPATTY நான்கு வெற்றி புள்ளிகளும். ஒரு புள்ளி கூடுதலாக NAMPAMPATTY.
நான் பொறுமையா எல்லாத்துக்குமே சாப்பாடு இருக்கு. பிளேட்ல வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு பிளேட் வந்து குப்பை தொட்டில போட்டுருங்க. தயவு செய்து குப்பை தொட்டில போட்டுருங்க.
இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு எங்களுக்கு இந்த சாப்பாடு உபயம் அளித்த அருமை அண்ணன் என் துரையன் மேஸ்திரி மரியகாடு அண்ணன் அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆறுக்கு ஏழு ஒரு புள்ளி முன்னிலையில் பாரத் வசந்தம் NAMPAMPATTY.
அதே மாதிரி சாப்பாடை யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னா, உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுமோ வேணுங்கிற மட்டும் வாங்கி சாப்பிடுங்க. யாரையும் கீழே போட வேண்டாம். எத்தனை திரும்ப வேணாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. தயவு செய்து சாப்பாடை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் ஏழுக்கு ஏழு.
அரை நேர பாதி இறுதியில் பாரத் வசந்தம் NAMPAMPATTY ஒன்பது வெற்றி புள்ளிகளும் MATHIRAPATTY ஏழு வெற்றி புள்ளிகளும். இரண்டு புள்ளி கூடுதலாக பாரத் வசந்தம் NAMPAMPATTY.
சாப்பிடாதவங்க போய் சாப்பிட்டு வந்து மேட்சை பாருங்கண்ணே. பசியோட யாரும் மேட்ச் பார்க்க வேண்டாம். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், தயவு செய்து பிளேட்டை யாரும் கீழே போட வேண்டாம். குப்பை தொட்டி எங்க இருக்கு, அங்க போட்டுருங்கண்ணே.
ஒன்பதுக்கு பத்து ஒரு புள்ளி முன்னிலையில் பாரத் வசந்தம் NAMPAMPATTY.
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். பதினாலுக்கு ஒன்பது ஃபேவர் ஆஃப் பாரத் வசந்தம் NAMPAMPATTY. ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம்.
ஏய் ரோபோ எங்கடா?
பதினான்குக்கு ஒன்பது favour of NAMPAMPATTY. Third raid.
Night மட்டும் தான் அது தெரியும், பகல்ல அது தெரியாது ஒழுங்கா. வெயில் அடிக்கிறதுனால ஒழுங்கா தெரியாது.
கீழமங்கலூர் மாமா ஆர் பழனிசாமி எலக்ட்ரிஷியன் மாமா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுக்கு ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்க வருகின்றிருக்கும் ஆர் பழனிசாமி எலக்ட்ரிஷியன் மாமா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
பதினொன்றுக்கு பதினைந்து. நான்கு புள்ளி கூடுதலாக பாரத் வசந்தம் NAMPAMPATTY. ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம். பதினைந்துக்கு பனிரெண்டு. Favour of NAMPAMPATTY.
எங்களுக்கு ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்க வருகின்றிருக்கும் வி வேலு சமையல் மாஸ்டர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுக்கு ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்க வருகின்றிருக்கும் வி வேலு சமையல் மாஸ்டர் மாமா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
பதினாறுக்கு பனிரெண்டு.
இந்த ரவுண்டு ஓடும், அவ்வளோதான். இதோட முடிச்சுக்கோங்க. பத்து தான் இருக்கு. முடியட்டும்.
ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம்.
Last two minutes supply. எங்களது அழைப்பினை ஏற்று வருகின்றிருக்கும் திருப்பதி ஆடியோஸ் உரிமையாளர் அண்ணன் நல்லதம்பி அண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகின்றிருக்கும் ராஜன் சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் அண்ணன் பாண்டியண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
தேர்ட் ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
Last one minute supply.